தீபாவளி ரெசிபி சீரீஸில் இன்றைக்கி சூப்பர் டேஸ்டி ஜிகிலி ஜிகிலியான ஒரு ஹல்வா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த ஹல்வா ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதில் இன்றைக்கி எதில் செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் தான். பைனாப்பிள் தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை நம்ம வடிகட்டிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இந்த ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் கலர் நல்லா கொடுக்கறதுக்காக நான் மஞ்சள் பொடி வந்து லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு எல்லோயிஷ் கலரில் கிடைக்கும். இப்போ இதை வந்து கைவிடாமல் கிளறணுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளார சூப்பராக வந்து நல்ல ஒரு கிளாஸி ஃபினிஷில் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன். இது வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க. நல்லா வந்து நெய் ஆட் பண்ணி திரண்டு அப்படி கிளாஸி ஃபினிஷில் வரும்போது சாப் பண்ணி வச்ச நட்ஸ் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நடுவில் வாயில் க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். க்ரீஸ் பண்ண டின்னில் நீங்கள் வந்து செட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அன்மோல் பண்ணுங்கள். அப்படியே பீஸ் போட்டிங்கன்னா சூப்பர் ஜிகிலி ஜிகிலியான ஒரு பைனாப்பிள் ஹல்வா ரெடி. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த தீபாவளிக்கு நீங்கள் எதுவுமே செய்யலினாலும் இதையாச்சும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில்.